பெரியார் விவகாரத்துல அதிமுக தொடர்ச்சியாக ஒரு பெரிய அளவிலான கண்டனங்களையோ ஒரு போராட்டங்களையோ பதிவு செய்யாம இருக்கிறதுக்கான காரணம்?
இல்ல இப்போ அதாவது வந்து நம்முடைய பொதுச் செயலாளர் வந்து தெளிவா வந்து பத்திரிகையில பேட்டி கொடுத்திருக்காரு. ஒரு மறைந்த தலைவர், அதாவது அவர் கண்டனமும் தெரிவிச்சிருக்காரு. மறைந்த தலைவர், இந்த மறைந்த தலைவருடைய அந்த புகழுக்கு எந்த விதத்திலும் வந்து இழுக்கு தேடுவது என்பது ஒரு பண்பாடற்ற ஒரு செயல். அதாவது ஒரு பண்பாடற்ற ஒரு செயல் தான். அதை விட அந்த பண்பாடற்ற செயல்ல புரிஞ்சுங்க நீங்க. ஒரு பண்பாடு இல்லாதவர்கள் தான் பெரியாரை பற்றி பேச முடியும். ஏன்னா பெரியார் வந்து ஒரு பெண் உரிமை, ஒரு சமத்துவம், ஒரு சமூக நல்லிணக்கம், அதே போன்று அந்த வேறுபாடு காட்டக்கூடாது, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வந்து அவருடைய குரல், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த மேம்பாட்டிற்காக அல்லும் பகலும் உழைத்தவர், பகுத்தறிவே வந்து பண்பட்ட நெறி என்று தமிழ்நாட்டுக்கு பகுத்தறிவு வந்து ஊட்டியவர், எழுத்து சீர்திருத்தம் கண்டவர், இப்படி அடிக்கிட்டே போலாம். இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மறந்துவிட்டு ஒரு பெரியாரை சிறுமைப்படுத்த வேண்டும் என்ற அந்த ஒரு கீழ்த்தரமான எண்ணத்தை எந்த நிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்து அனுமதிக்காது. அதற்குரிய அந்த கண்டனத்தை வந்து எங்கள் இயக்கமும் சரி, அதே போன்று பொதுச் செயலாளரும் சரி, நானும் வந்து பொதுச் செயலாளர் அந்த அறிவுரையில் பல பல ஊடகங்களில் வந்து நானும் வந்து தெளிவுபடுத்திருக்கிறேன். அதனால பெரியாரை பற்றி பேசுவது நிறுத்தி கொண்டால் நல்லது. இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா, பெரியார், இதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா. எனவே இந்த மண்ணில் வந்து இந்த தலைவர்களை, இந்த வந்து மறைந்த தலைவர்களை வந்து தூற்றினால் அவர்கள் வந்து ஒரு தனிமைப்படுத்தப்படுகின்ற ஒரு தனிமையாகத்தான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அரசியலில் அவர்களுக்கு வந்து எதிர்காலம் என்பது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இருக்காது.
சார், திமுக தலைவர், முன்னாள் தலைவர் கருணாநிதியை விட நான் மோசமா விமர்சிக்கல அப்படின்னு சொல்லி seeman சொல்லியிருக்காரு. பெரியார் விவகாரத்துல பெரியாரை பற்றி திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதியை விட மோசமா நான் விமர்சிக்கலன்னு சொல்றாரு.
யாரு ஏங்க நாட்டுல, ஏங்க நான் அதே seeman கேட்கிறேன், நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு இன்னைக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு விலைவாசி உயர்ந்திருக்கு, அதை பத்தி பேசுங்க. சட்ட ஒழுங்கு மோசமா இருக்கு, அதை பத்தி பேசுங்க. மின்சார கட்டணம் 3 தடவை ஏத்திருக்காங்க, அதுக்கு பேசுங்க. சொத்து வரி ஏத்திருக்காங்க, அதுக்கு பேசுங்க. வீட்டு வரி ஏத்திருக்காங்க, அதுக்கு பேசுங்க. பால் விலை ஏத்திருக்காங்க, அதுக்கு பேசுங்க. பாலியல் வன்கொடுமைகள் வந்து தலை தூக்கின்னு இருக்கு தமிழ்நாட்டுல. திறந்தோட டிவி தான் பாலியல் வன்கொடுமைகள் தான். அண்ணா பாலியல் அந்த வன்கொடுமை வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைகுனிவு, அதை பத்தி பேசுங்க. நாட்டுல என்னமோ தேனும் பாலும் ஆறும் ஓடுதான், அதனால வந்து பாத்தீங்கன்னா வேற சப்ஜெக்ட் இல்ல இதை பேசுறாங்கன்னா அப்ப வந்து ஒரு திசை திருப்புகின்ற முயற்சியாக இருக்கும் என்ற ஒரு அடிப்படையில் தான் இன்றைக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு அரசியல் ஆர்வலர்கள், அரசியல் நோக்கர்கள் எல்லோருமே கருதக்கூடிய ஒன்று. எனவே இனிமேலாவது சீமானுக்கு பெரியாரை பத்தி பேசுறதை நிறுத்திட்டு இனிமே பசியும் பட்டினியுமா இருக்கின்ற மக்கள், விவசாயிகள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், மீனவர்கள் செத்து செத்து பிழைக்கிறான். மீனவர், விவசாயிகள் செத்து செத்து பிழைக்கிறாங்க. நெசவாளர்களுக்கு அவருக்கு அந்த ரா மெட்டீரியல் கிடைக்கல, அவர்களுக்கு உரிய அந்த கைத்தறி அந்த உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த நூல் வந்து உரிய விலையில கிடைக்கல, ரா மெட்டீரியல் கிடைக்கல. அதெல்லாம் பேசி இந்த ஆட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கவனத்துக்கு கொண்டு போற அளவுக்கும் மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு போற நல்ல விஷயம். ஆனா மறைந்த தலைவர் அவர் எவ்வளவு விஷயங்கள் பாத்தீங்கன்னா வந்து பெரியார் பொறுத்தவரை பார்த்தா 100% அளவுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லாததெல்லாம் அவர் சொல்லவே இல்லை, சொல்லாததையெல்லாம் சொல்லி இப்ப வந்து மக்களை வந்து திசை திருப்ப வேண்டிய அவசியம் சீமானுக்கு ஏன் ஏற்பட்டது? அதான் இன்றைக்கு மக்களுடைய கேள்வியா இருக்குது.
சார், இந்த ஈசிஆர்ல இளம் பெண்கள் மிரட்டப்பட்ட அந்த சம்பவம் மாத்திரமா புகார் அளித்த பெண்களுடைய ஐடென்டிட்டியை திரும்ப காவல்துறை வந்து வெளியிட்டிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்துல எடுத்த ஆர்வம் வந்து அதிமுக இந்த விவகாரத்துல எடுக்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்ப மீடியாவில பாக்குறீங்கல்ல, கொடியை போட்டுட்டு ஒரு கார் வரும்போது ஓடி வருகிறான் என்னது, நான் சொல்ல மாட்டேன் அந்த சின்னது பேரை, ஓடி வருகிறான் உதய திருதடா உதயநிதின்ற உதயநிதி உதவாநிதின்ற மாதிரி அந்த பாட்டை போட்டு இன்னைக்கு எவ்வளவு தூரம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு அந்த ஒரு ஒரு திமுகன்ற கொடியை வச்சுக்கிட்டோம் உடன்பிறப்புகள் அவர்கள் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் செய்யற அராஜக அட்டூழிய அநியாயத்திற்கு ஈடு, அதாவது ஒரு பெரிய அளவு, அதாவது என்ன சொல்றதுன்னா ஒரு எல்லையே இல்லை. அந்த அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லா வகையிலும் இன்றைக்கு வந்து ஒரு அநியாயம் அட்டூழியம் அநியாயம் அட்டூழியம் அராஜகத்துடைய ஒரு ஒட்டுமொத்த உருவமாக இன்றைக்கு திமுக இருந்து அந்த அளவிற்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் இன்னைக்கு பரவி இருக்கு. எனவே காவல்துறை பொறுத்தவரை ஒரு முறையான ஒரு நேர்மையான விசாரணை செய்து உண்மையிலே வந்து யார் அந்த குற்றம் சம்பந்தப்பட்டவங்களோ அது தெளிவா அந்த வீடியோல அவங்களே போட்டிருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் கைது செய்ய ரெண்டு பேரும் பிடிச்சதான் சொல்றாங்க. அதனால வந்து இதை பேர் பிடிச்சு சட்டத்தின் முன் நிறுத்தி உடனடியாக குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தருவோம் போது அடுத்த ஒரு பயம் இருக்கும். எனவே அதுலயும் போய் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எஃப்ஐஆர் லீக் பண்றது, அவங்க பேர் லீக் பண்றதுன்றது பெண்களே வந்து ஒரு புகார் கொடுப்பதற்கு வந்து அஞ்சுகின்ற ஒரு நிலைமை வந்து திமுக ஏற்படுத்துது, திமுக அரசாங்கம் காவல்துறை ஏற்படுத்துது என்ற ஒரு ஒரு அந்த நம்பிக்கை வந்து பொதுமக்கள் மத்தியில் ஏற்படக்கூடாது.
இந்த anna university கேஸ்லயே எஃப்ஐஆர் லீக் ஆன விவகாரத்துல பத்திரிகையாளர்களுக்கு அந்த எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு சம்மன் அனுப்பி நேரில் ஆஜராகக்கூடிய பத்திரிகையாளருடைய மொபைல் எல்லாம் பறிமுதல் பண்றாங்க.
இல்ல, இப்ப இத மொபைல் பறிமுதல் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஒரு பத்திரிகை சுதந்திரம் என்ன? பத்திரிகையாளர் வந்து இன்வெஸ்டிகேட் பண்றதா பத்திரிகையாளர் வேலை. ஒரு செய்தி வந்தா செய்தியில உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படியெல்லாம் பாக்குறதா பத்திரிகையாளருடைய வேலை.
அது அவங்க அவங்க கடமை செய்யறாங்க. ஒரு ஜனநாயக கடமை, ஒரு நான்காவது தூண். அந்த நான்காவது தூண் தன்னுடைய கடமை சரியா செய்து அவர்களை வந்து போய் விசாரணைக்கு அழைங்க, என்ன நடந்ததுன்னு கேளுங்க. ஆனா அதுக்காக வந்து ஒரு ஒரு செல்போனை வந்து பறிமுதல் செய்யறதுன்றது ஒரு அடிப்படை உரிமை பறிக்கிற விஷயமா தான் நிச்சயமா பார்க்க முடியும். ஒரு அடிப்படை உரிமை என்ன? ஒரு செல்போன் போய் அவங்க வந்து அவங்களுடைய பர்சனல் மேட்டர்ஸ் இருக்கும், ஃபேமிலி போட்டோஸ் இருக்கும், அதே போல வந்து பார்த்தா அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட தரவுகள் இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்தில் உள்துறை கையில் வைத்திருக்கின்ற ஸ்டாலின், அவர் கீழே இருக்கின்ற காவல்துறை, பத்திரிகை துறையை சார்ந்தவர்களுடைய செல்போனை பறிச்சு அந்த தரவுகளை திருட நினைக்குதா? அதுதான் இப்ப கேள்வி. அப்ப அந்த தரவுகளை வந்து திருடி வேணுமென்கின்ற ஒரு துதிப்பாடுகின்ற பத்திரிகையாளர் இருந்தா அவங்க வந்து அந்த தரவுகள் வந்து எப்படிப்பட்ட தரவா இருந்தாலும் அவங்க விட்டுருவாங்க. ஆனா அதே வந்து துதிப்பாடாத இந்த அரசை எதிர்க்கிற, கடுமையை எதிர்க்கின்ற பத்திரிகையாளர் இருந்தா அவங்க தரவுகளை திருடி அவங்கள வந்து பாருங்க, உங்க செல்போனை சீஸ் பண்ணிட்டோம், உங்க செல்போன்ல பாத்தீங்கன்னா என்னென்ன விஷயம், நல்ல விஷயம் தான் இருக்கும், ஆனா என்னென்ன விஷயம்லாம் இருக்கு, நாங்க வந்து எடுத்து யூடியூப்ல போடுவோம், இதுல போடுவோம், ட்விட்டர்ல போடுவோம், பேஸ்புக்ல போடுவோம், இன்ஸ்டாகிராம்ல போடுவோம், சோசியல் மீடியால வாட்ஸ்அப்ல போடுவோம் அப்படின்னு போட்டா அவங்க வந்து ஒரு பயமுறுத்துறதுக்கு வேண்டிய ஒரு அச்சுறுத்தலாக கூட நிச்சயமா அதை கருதலாம். வேற என்ன கேள்வி இருக்கு?
சார், தொடர்ந்து அரசியல் கட்சியில இருக்கவங்க பாலியல் வழக்குல சிக்கிறாங்க. நேற்று கூட நம்ம தொடர்ந்து அரசியல் கட்சியில இருக்க பிரமுகர்கள் பாலியல் வழக்குல சிக்கிறாங்க. நேற்று கூட நம்ம கட்சியை சார்ந்தவர் ஒருத்தர் பாலியல் வழக்குல சிக்கியிருக்காங்க.
நம்ம திமுக வந்து மாதிரி வந்து வேடிக்கை பார்க்கிற கட்சி கிடையாது. இது உடனே நடவடிக்கை எடுக்கிற கட்சி. உடனடியாக கட்சி விட்டு நீக்கியாச்சு. அடுத்த கேள்வி வேற ஒண்ணும் இல்லல்ல, நாளைக்கு பாத்துக்கலாம் விடுங்க.